அப்போ இந்த ராசி மண்டலத்தை எப்படி பிரிச்சிருக்கான் அப்படின்னா, பன்னெண்டு ராசிகளில் அவங்க முத அடிப்படையாக பிரிக்கிறாங்க. திரிகோணத்துக்கு கொண்டு போகிறாங்க. திரிகோணத்தில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னா அது ஒரு திரிகோணம். நாலு திரிகோணமாக பிரிச்சிருக்கான்.
ம்.
அப்போ நாலு திரிகோணத்தில் ஒன்று என்ன? தர்ம திரிகோணம். இந்த தர்ம திரிகோணம்ன்றதை எந்த லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது தான். ஆனால் காலபுருஷனுக்கு தர்ம திரிகோணம் எது? மேசம், சிம்மம், தனுசு. சரியா? இது நெருப்பு ராசி. அப்போ மேசம் என்பது சரத்தில் நெருப்பு, ஒன்று அழித்து உருவாக்கக்கூடிய நெருப்பு. சிம்மம் என்பது விளக்கின் வெளிச்சம், ஸ்திர ராசி. இது தனுசு என்பது நெருப்பு, அது ஹோமத்தின் புனிதமான நெருப்பு, ஹோமத்தின் நெருப்பு.
உபயராசி.
அப்போ இந்த இடத்துலையே பண்பட்ட மனிதர்களுடைய பழக்க வழக்கம், பண்பாடு, குணம் எல்லாத்தையுமே மாற்றிருதா?
ஆமாம்.
அப்போ இதில் என்ன சொல்லலாம், இந்த தர்ம திரிகோணத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணுமா? ஒழுக்கம், உயர்ந்த குணம், தர்ம குணம், தயாள குணம், இரக்கம், ஈகை, அன்பு, அருள். இது இருந்தால் ஏழ்மையில் இருந்தாலும் இறைவன் கைகட்டி சேவகம் செய்வான்.